இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 223உடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் செய்திகள். முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் தனியார் நிறுவனத்தின் ஆலோசகராக நியமனம் பெற்றிருக்கிறார். தனியார் முதலீட்டு நிறுவனத்தின் முதுநிலை ஆலோசகராக பணியாளராக இப்போது நியமனம் பெற்றிருக்கிறார். கடந்த 2001ஆம் ஆண்டு இருந்து 5 ஆண்டுகள் இதில் பணிபுரிந்திருக்கிறார். இப்போது முதுநிலை ஆலோசகராக பணி வழங்கப்பட்டிருக்கிறது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி கோலாகலமாக நடந்து வருகிறது. இதில் உலகத்தில் இருக்கும் பிரபலியங்களும் லண்டனில் இருக்கும் பிரபலியங்களும் பார்த்து போட்டியை ரசித்து வருகிறார்கள். பக்கிங்ஹாம் அரண்மனையின் நினைவு தினம் ஆடி 13ஆம் தேதி, அதாவது ஜூலை 13ஆம் தேதி. இதனை குயின்ஸ் ஹவுஸ் என்றுதான் முன்னர் அழைக்கப்பட்டது. இது ஒரு தனி நபருடைய இல்லமாகும். அதனை 1761ஆம் ஆண்டு மூன்றாம் ஜோர்ஜ் மன்னர் அவர்கள் வாங்கி அரசு மாளிகை ஆக்கினார். இதனை விக்டோரியா ராணி ஆன பின்னர் 1837ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி அங்கு அவர்கள் இல்லமாக குடியேறி வசித்து வருகிறார். இதனை பின்னர் பக்கிங்ஹாம் பேலஸ் என்று மாற்றப்பட்டது. அதுவே பக்கிங்ஹாம் அரண்மனை ஆகும். ஆடி மாதம் 25ஆம் ஆண்டு யூகேயில் ஊனமுற்றோருக்கான, அதாவது சிறப்பு குழந்தைகள், சிறப்பு பெரியோர்களுக்கான சலுகைகள் 184.32 பவுண்ட்ஸ்களாக வைக்கப்பட்டுள்ளது. இது இந்திய குடிமக்களிடையே யூகேயின் தொடர்பு கொண்டவர்களுக்கும் வெளிநாட்டில் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்களிடையே ஆர்வத்தை தூண்டியுள்ளது. லண்டனில் விழுந்து பற்றி எரிந்த விமானம், பயணித்தவர்களின் எண்ணிக்கை விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. லண்டன் சவுத்தெண்ட் விமான நிலையத்தில் இருந்து நெதர்லாந்துக்கு புறப்பட்ட விமானம் ஒரு சில நிமிடங்களில் விழுந்து பத்தி எரிந்தது.
இந்த விமானம் 12 மீட்டர் நீளமானது, 40 அடியான நீளமானது, 12 இருக்கைகளை கொண்ட விமானமானது நேற்று ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு புறப்பட்டு சிறிது நிமிடங்களில் விழுந்து, அதாவது தீப்பிழம்பாக விழுந்து எரிந்தது என்று எசெக்ஸ் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை விவரங்கள் பற்றி எதுவும் தெரியவில்லை. ஆனால் விமான நிலையம் பூட்டப்பட்டு இருக்கிறது. அதாவது இன்றைய கடைசி நிமிடத்தில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் எடுத்த தீர்க்கமான அறிவிப்பு ஒன்றை பக்கிங்ஹாம் அரண்மனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதாவது மன்னர் அவர்களின் தொண்டு நிறுவனத்தை திரைப்படத்துக்கான ஆடை வடிவங்கள் வடிவமைப்பில் நிபுணத்துவம் பெற்ற முதுகலை பட்ட படிப்பை உருவாக்குவதை ஊக்குவிக்க முடிவு செய்துள்ளார் மன்னர் அவர்கள். இந்த அறக்கட்டளையின் எதிர்கால திட்டமாகும் இது. இதனை பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்திருக்கிறது. இங்கிலாந்தில் அரச முறை பயணமாக இந்நாட்டுக்கு வருவதற்கு தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனையும் பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்திருக்கிறது. இரண்டாம் முறையாக அரச முறை பயணமாக ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களும் மற்றும் முதல் பெண்மணி மெலனியாவையும் வின்ஸ்டர் கோட்டையில் வைத்து மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களும் அவரது ராணி அவர்களும் அவரை வரவேற்று உபசரிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி 18, 19ஆம் தேதியில் இந்த ட்ரம்ப் அவர்கள் இங்கிலாந்துக்கு வர இருக்கிறார் என்பதை பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்து இருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடை பெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.